அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா T N P S C group two மற்றும் two A எக்ஸாமுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் இன்னையிலேருந்து group two two A இந்த எக்ஸாமுக்கு உண்டான கிளாஸஸ் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதனால் பேசிக்ஸ்லேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஏன்னா புதுசாக ஒரு ஸ்டூடெண்ட் படிக்க வராரு அப்படின்னா அவருக்கு டூ டூ ஏ இதுக்குண்டான டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறதே தெரியாமல் இருக்கலாம். ஓகேங்களா? ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம்னா அவருக்கு ஷார்ட்டாக தெரிஞ்சிடும், இந்த சிலபஸை படிச்சுட்டு எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு தெரியும். ஸோ டூ டூ ஏல வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்குது. ஸோ அதை நம்ம வந்து கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டு கிளாஸஸ்க்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பேசிக்காக நான் வந்து சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் வேர் டு ஸ்டடி, அடுத்து பார்த்திங்கன்னா புக்ஸ் மெட்டீரியல் என்னென்ன கலெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி ஃபுல்லாக பார்த்துடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள் ப்ரிலிம்ஸ். ஓகேங்களா? ஸோ அடுத்தது தான் மெயின்ஸ் வரும். ரெண்டுக்குமே மெயின்ஸ் இருக்குது, அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த prelims exam, mains exam first நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இது வந்து இலக்கு ஒன்று, இது வந்து இலக்கு ரெண்டு. ஸோ எல்லாருமே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் சேனல்லே நான் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன், எல்லாருமே மெயின்ஸை பற்றியே ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. முதல்ல இலக்கு ஒன்றை தகர்க்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் இலக்கு ரெண்டை தகர்க்க போகணும். எடுத்தோடனே நான் வந்து கடைசி இலக்கை தான் அடிப்பேன்னா முதல்ல இருக்கிற இலக்கை யார் அடிப்பா, அது உங்களுக்கு தடையாயிடும். ஓகேவா? அதனால் ஃபஸ்ட்டு ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணுறதுக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். நூறு பேரில் பத்து பேராக மாறுறதுக்கு பார்க்கணும். ஓகேங்களா? பத்து பேர் ஆகி அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத யோசிக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு நூறு பேர்லேருந்து ஃபில்ட்ரு பண்ணுற பத்து பேராக நம்ம மாறணும்னா ப்ரிலிம்ஸை கிளியராக படித்து கிளி பாஸ் பண்ணணும். ஓகேவா? அதுக்கப்புறம் மெயின்ஸுக்கு நம்ம வந்து போவோம். ஸோ இதில் வந்து ப்ரிலிம்ஸில் நமக்கு என்ன அப்படின்னா டூக்கும் டூ ஏக்கும் ஒரே சிலபஸ் தான். ஓகேவா? தமிழில் ஹண்ட்ரட் கேட்பாங்க, ஹண்ட்ரடு. ஜிஎஸ்சில் உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் இருக்கும், மேக்ஸில் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கும். ஓகேங்களா? இது காமன். இங்கே அதாவது டூ ஏக்கும் சேம் தான். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இதை நீங்கள் படிக்கிறீங்க. இதுக்கு என்னென்ன புக்ஸ் படிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் உள்ள ஸ்கூல் புக்ஸை படித்தாலே போதும். ஜிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டில் கொஷின்ஸ் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்கூல் புக்ஸை படிச்சுட்டு கவர்மெண்ட்டில் வந்து ஒரு நோட்ஸ் வந்து விட்ருக்காங்க. ஓகேங்களா? ஏன்னா ஃப்ரீ சோர்ஸாக நான் சொல்கிறேன், காசு போட்டு வாங்காமல் ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு கவர்மெண்ட்லேருந்து ஒரு மெட்டீரியல் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மெட்டீரியல் நம்ம படிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அகாடமிஸ் தர சில மெட்டீரியல்ஸை ஜிஎஸ்க்கு படிக்கலாம். மேக்ஸுக்கும் ஸ்கூல் புக்கு பார்த்தாலே போதுமானதாக இருக்கும். ஸோ இப்போ வந்து எவ்வளோ எடுத்தால் சேஃபு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து ஒரு ஒன் சிக்ஸ்டி போட்டிங்கனாலே நீங்கள் வந்து ப்ரிலிம்ஸு ஈஸியாக கிளியர் பண்ணிவிட்டு மெயின்ஸு பக்கம் வந்துடுவீங்க. ஓகேவா? மெயின்ஸ் பக்கம் வந்துடுவீங்க. இப்போ மெயின்ஸு ஸோ இப்போ மெயின்ஸ் பக்கம் நம்ம வந்து ப்ரிலிம்ஸு ஓகே ஆகிடுச்சின்னு வச்சுக்கோங்க. இப்போ மெயின்ஸுக்கு நம்ம வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து டூக்கும் டூ ஏக்கும் ஒன் ஒன்று கிடையாது, ரெண்டு டிஃப்ரென்ஸாக இருக்கும் மெயின்ஸ், ஓகேங்களா? ஸோ இதில் ரெண்டாக டிவைட் பண்ணுறோம், இது டூ, இது டூ ஏ, ஓகேங்களா? ஸோ இங்கே டூக்கு பார்த்தீங்க அப்படின்னா குரூப் டூவில் உங்களுக்கு எக்ஸாம் வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் இருக்கும், ஓகேங்களா? அதாவது பாராகிராஃப் மாதிரி எழுதுவீங்களே, ஸோ அந்த டைப்பில் வரும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு ஒன்று இருக்குது, டூ ஏக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு ஒன்று இருக்குது. ரெண்டுமே சேம் தான், ரெண்டுமே சேம் தான், ஓகேவா? ரெண்டுமே சேம் தமிழ் எலிஜிபிலிட்டி தான். ஸோ அந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ் எடுத்தால் தான் அடுத்த பேப்பர் திருத்துவோம் அப்படிங்கிற அந்த ஃபார்மேட்டு. ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இதில் வந்து கம்பல்சரி எடுத்தாகணும். இந்த மார்க்கு வேலிடில் வராது, கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க, ஓகேவா? இப்போ டூ குரூப் டூ இருக்குது பாருங்கள். இதில் டிஸ்கிரிப்டிவில் மொத்தம் ஏழு டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை பேஸ் பண்ணியே இருக்கும். அதாவது தமிழ்நாட்டோட ஒப்பீடு ஒப்பிடுற அளவுக்கு தான் அடுத்த இப்போ இந்திய பொருளாதாரம்னா தமிழ்நாட்டு பொருளாதாரத்தோட ஒப்பிட்டு தான் வந்து கேட்போம், கொஷின்ஸ் வந்து கேட்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம ரிலேட்டடாகவே நீங்கள் படிக்க போகிறீங்க, ஓகேங்களா? ஸோ அந்த யூனிட் எயிட்டு நைன் படிப்போம்ல, அதை வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்க வேண்டிய டைம் இது. இங்கே டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் முந்நூறு மார்க்குக்கு எழுதுவீங்க, முந்நூறு மார்க்குக்கு எழுதுவீங்க, ஓகேங்களா? குரூப் டூக்கு. அதுவே டூ ஏ பக்கம் வந்துட்டீங்க அப்படின்னா மெயின்ஸில் அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி காமன் தான் டூக்கும் டூ ஏக்கும். இப்போ வேலிடு கொஷின்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் எழுத போகிறீங்க. அதாவது ப்ரிலிம்ஸில் என்ன பண்ணீங்களோ அதைத்தான் இதில் பண்ண போகிறீங்க. ப்ரிலிம்ஸில் என்ன பண்ணீங்களோ திருப்பி இன்னொரு ப்ரிலிம்ஸ் எழுத போகிறீங்க, அவ்வளோதான். ஒரு பெருசாக அதை சொல்கிற அளவுக்குலாம் கிடையாது, ஓகேங்களா? கொஷினோட தரம் மாறலாம், ஆனால் அதே தான் இன்னொரு ப்ரிலிம்ஸ் எழுத போகிறீங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜிஎஸ் இருக்கும், ஒரு நூறு மார்க்கு, சாரி நூறு கொஷின் இருக்கும். ஜிடி இருக்கும், அதில் ஒரு அறுபது. ஜிடி மீன்ஸ் என்ன, தமிழ். ஸோ ரீசனிங்கில் ஒரு ஃபார்ட்டி கொஷின்ஸ். அப்போ எவ்வளோ, இரநூறு கொஷின்ஸ் இங்கேயும் எழுதுவீங்க முந்நூறு மார்க்குக்கு, ஓகேங்களா? முந்நூறு மார்க்குக்கு இங்கேயும் ஒரு இரநூறு கொஷின்ஸ் வந்து எழுதுவீங்க அப்ஜெக்டிவ் டைப்பில், ஓகேவா? ஸோ சிம்பிள் தான். அதாவது குரூப் டூக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவில் எழுதுவோம், கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் குரூப் டூ ஏல ரெண்டு ப்ரிலிம்ஸ் எழுதுறீங்க, அவ்வளோதாங்க, ஓகேங்களா? ஸோ ஒன்றும் இதில் பெருசாக கிடையாது. சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மி. இங்கே டூக்காவது ஏழு டாபிக் டிஸ்கிரிப்டிவில், ஆனால் டூ ஏக்கு ஜிஎஸ்சில் உங்களுக்கு ஒரு அஞ்சு டாபிக் தான் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஜிடி இருக்கும், ப்ளஸ் ரீசனிங் இருக்கும். இந்த அஞ்சு டாப்பிக்கும் தமிழ்நாட்டு ரிலேட்டட் தான். யூனிட் எயிட்டு நைனை கரெக்டாக படித்தோம்னாலே போதுமானது. ஸோ அப்போ என்ன பண்ணணும், முதல்லையே ப்ரிலிம்ஸை ஒழுங்காக படிச்சிருக்கணும். முதல்லையே ப்ரிலிம்ஸை ஒழுங்காக படித்து கரெக்டாக போனோம் அப்படின்னாலே மெயின்ஸை ஈஸியாக கிளியர் பண்ணலாம், தரவாக தரமாக வந்து சக்ஸஸ் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோ என்ன அப்படின்னா where to study and books materials என்னென்ன அப்படிங்கிறத நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்குமே நன்றி. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.